இன்றைய மன்னா ஆதியாகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். இந்த தேசத்திலே வாசம்பண்ணு, நான் உன்னோடேகூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன். இந்த இடத்துல கர்த்தர் ஈசாக்கு இடத்துல சொன்ன வார்த்தையை நாம் வாசித்தோம். ஈசாக்கை ஆசீர்வதிப்பேன் கர்த்தர் சொல்லுகிறார். ஆனா அதற்கு முன்பாக சொல்லுகிறார், இந்த தேசத்திலே வாசம்பண்ணு, நான் சொல்லுகிற தேசத்திலே நீ வாசம்பண்ணு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். இங்க கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஒரு நிபந்தனையோடு வருகிறது, ஒரு கட்டளையோடு வருகிறது. இந்த தேசத்துல இரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நாம் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம் என்று நேற்று தினம் உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். இந்த வார்த்தையின் மூலமாய் நமக்கு ஆண்டவர் சொல்ல விரும்புகிறார், அவருக்கு நாம் கீழ்ப்படியும் போது, அவர் சொல்லுவதை நாம் செய்யும் பொழுது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். ஈசாக்குக்கு கொடுக்கப்பட்ட ஒரு நிபந்தனை என்னவென்றால், இந்த தேசத்திலே வாசம்பண்ணு, எகிப்துக்கு போகாத. அந்த சமயத்துல அந்த தேசம் பஞ்சத்தினூடாய் கடந்து சென்றது. ஆனாலும் நீ இந்த தேசத்திலே வாசம்பண்ணு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேனார். வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து கர்த்தர் சொன்ன இடத்துல ஈசாக்கு வாழ்ந்தார். கர்த்தர் அவரை ஆசீர்வதித்தார். நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படியும் போது கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில இறங்கி வரும். இன்னைக்கு நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்க வேண்டியது, நான் என்ன செய்ய நீர் சித்தமா இருக்கிறேன், நான் என்ன நான் என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்க, அதை செய்கிறேன், நீர் என்னை ஆசீர்வதியும். அவர் சொல்வதை செய்யும் போது அவர் நம்மளை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். கீழ்ப்படுகிற கிருபைகளை நாம் கர்த்தரிடத்தில் கேட்க வேண்டியவர்களாயிருக்கிறோம். கேட்போமா? ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படி எங்களுக்கு கிருபை தாரும், உங்க பலனை தாரும், உங்க கிருபைகளை தாரும். ஆண்டவரே, நீர் என்ன செய்ய சொல்ல விரும் செய்ய சொல்லுகிறீரோ அதை செய்ய எங்களுக்கு பலன் தாரும். ஆண்டவரே, கர்த்தர் உதவி செய்வீராக, கர்த்தர் வந்து ஆசீர்வதிப்பீராக, கர்த்தர் வந்து பலன் தருவீராக. உம்முடைய பிள்ளைகள் மீது உம்முடைய ஆசீர்வதிக்கிற கரம் வைக்கப்படட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்கட்டும். அவர்களை ஆசீர்வதியும் பெருக பண்ணும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.